எரியிற வீட்டில் புடுங்கிறது மிச்சம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே போல் வெள்ளத்தில் அடிச்சுட்டு போகிற வீட்டில் கூட பிடுங்கிறது மிச்சம்தான். வெள்ளம் வந்துட்டால் கூட வெள்ள நிவாரணத்துக்கு அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம், மோட்ரு வச்சு தண்ணி அடிக்கிறோம், அங்கே பண்ணுறோம் இங்கே பண்ணுறோம்னுக்கிட்டே திமுக அரசு அதில் எவ்வளோ கமிஷன் பார்க்கலாம் அப்படி தான் பார்க்குறாங்க. ஏற்கனவே பல ஆயிரம் கோடிகள், லட்சக்கணக்கான கோடிகள் வெள்ள நிவாரண பணிக்காக ஒதுக்கின தொகையை அவங்க முன்னேற்பாட்டுக்காக எதையுமே செய்யலை. இப்போ மழை வந்த உடனே அவங்களுக்கு சந்தோஷம் என்னென்னா, அதை செஞ்சு சம்பாதிக்கலாம், இதை செஞ்சு சம்பாதிக்கலாம், சோறு போட்டு சம்பாதிக்கலாம், அவங்கள வந்து பள்ளிக்கூடங்களில் தங்க வச்சு சம்பாதிக்கலாம் அப்படின்னுக்கிட்டு திமுக திட்டம் போட்டு செயல்பட்டுட்டு இருக்குது. கொள்ளை ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்குது. நாடாளுமன்றத்தில் என்ன நடக்குதுன்னா, இந்த வாக்காளர் பட்டியலை திருத்தக்கூடாது, எஸ்ஐஆர் கூடாது அப்படின்னுட்டு போராட்டம் பண்ணுறாங்க. நெல்லினுடைய ஈரப்பதத்தை உயர்த்தணும் அப்படின்னுக்கிட்டு. அப்போது நெல்லை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு பல ஆயிரம் கோடியை மத்திய அரசு கொடுத்துருக்கு மாநில அரசுக்கு. அதை செய்யலை. செய்யாமல் நெல்லை நனைய விட்டுக்கிட்டு இப்போ ஈரப்பதத்தை கூட்டணுமா? ஈரப்பதத்தை கூட்டினா அதை அரிசியாக்கி அதை பாதுகாப்பாக வைக்கும்போது அது வாடை வருமே, அதை பயன்படுத்த முடியாதே. அப்போ யாருக்கு தலையில் கல்லை தூக்கி போடுது இந்த திமுக அரசு? அந்த ரேஷன் அரிசியை வாங்கி சாப்பிட்றவங்க தலையில் தான் கல்லை தூக்கி போடுது. ரேஷனை நெல்லை வாங்குறது மத்திய அரசு, பணம் தர்றது மத்திய அரசு, அப்போ ரேஷன் கடையில் இலவசமாக கொடுக்கறது மத்திய அரசு. அதை ஒரு பாதுகாப்பாக வச்சு வாங்கி கொடுங்க அப்படிங்கிறதுக்காக ஆயிரக்கணக்கான கோடியை ஒதுக்கினாலும் கூட அதை பயன்படுத்தாமல் செலவு செய்யாமல் இப்படி நாசமாக்கிட்டு இருக்கு திமுக அரசு. நேஷனல் ஹெரால்டுங்கிற பத்திரிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் ஜவஹர்லால் நேரு துவங்கினார் காங்கிரஸ் கட்சிக்காக. அந்த பத்திரிகையினுடைய நிர்வாகத்துக்கு ரெண்டாயிரம் கோடி ரூபா சொத்து இருக்குது. இப்போ ராகுலும் சோனியாவும் என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கு இந்தியான்னுக்கிட்டு ஒரு அறக்கட்டளை துவக்கினாங்க. துவக்கிட்டு அந்த பத்திரிகை நேஷனல் ஹெரால்டுக்கு ஒரு தொண்ணூறு கோடி ரூபா கடன் இருக்குது. அது யாருக்கிட்ட கடனை? காங்கிரஸ் கட்சிக்கிட்ட தான். அந்த தொண்ணூறு கோடி ரூபா கடனை நாங்கள் பார்த்துக்குறோம், உங்கள் சொத்தை எங்கள் அறக்கட்டளை பேரில் எழுதிருங்க அப்படின்னு கேட்டு வாங்கி எழுதி வாங்கிட்டாங்க. அப்படின்னா ரெண்டாயிரம் கோடி பணத்தை கபலீகரம் பண்ணிட்டாங்க அப்படின்னு அதுக்கு அர்த்தம். அதுக்கான வழக்கு போயிட்டுருக்கு. அப்போது காவல்துறையில் தலையிட்டு நீங்கள் அதுக்கு எஃப்ஐஆர் போடாதுங்கன்னு தடுத்து பார்த்தாங்க. ஆனால் டெல்லி காவல்துறை எஃப்ஐஆர் போட்டுடுச்சு. இதே மாதிரி வழக்கு தான் இங்கே இங்கே தமிழ்நாட்டில் துரைமுருகன் மேலே, கே என் நேரு மேலே எல்லாம் இருக்குது. இங்கே வந்து திமுக தடை போட்டுக்கிட்டே இருக்குது. டாஸ்மார்க் ஊழல் வழக்குக்கும் தடை போட்டுட்டு இருக்குது. எப்படியாவது தப்பிடணும் அப்படின்னுட்டு திமுக நினைக்குது. ஆனால் தப்ப முடியாது. கொள்ளைக்காரங்க, குற்றம் செய்கிறவங்க, மக்கள் பணத்தை வஞ்சிக்கிறவர்கள், மக்களுக்கு துரோகம் பண்ணுறவங்களை நாம் கண்டிக்க வேண்டும், தண்டிக்க வேண்டும். வணக்கம்.